Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ராகி சேமியா. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பிளேட்டில் வந்து ராகி சேமியாவை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ஒரு பாக்கெட் அளவுக்கு நான் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லா படமும் திரு எல்லாம் பரப்பி விட்டுட்டு இப்போ வந்து ஒரு கிளாஸ் டம்ளரில் வந்து கொஞ்சமாக வந்து சால்ட் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு இது வந்து தண்ணி தெளித்து ஒரு ஆஃப் அன் ஹவர் அளவுக்கு fifteen minutes half an hour fifteen மினிட்ஸ்க்கு நல்லா ஊறணும். நம்ம தெளித்து நல்லா தெளிக்கணும், ஊற்றக்கூடாது. எல்லா பக்கமும் தெளிக்கிற மாரி நல்லா தெளித்து விட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ் நல்லா ஊறட்டும். இதுவே நமக்கு நல்லா ஊறிடும் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நல்லா திருப்பி விட்டு அதையும் ஒரு தண்ணி தெளித்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து அப்படியே வச்சிடணும். நம்ம திரும்பி நான் வந்து அந்த உப்பு தண்ணியே தெளிச்சுக்கிறேன். எல்லா பக்கமும் தெளிச்சுட்டு நல்லா ஊறட்டும். அப்போ தான் நமக்கு சீக்கிரம் வேகும். இப்போ வந்து ஒரு இட்லி பானையில் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஒரு தட்டு போட்டு அந்த சேமியாவை இதோட வந்து சேர்த்துக்கலாம். ஒரு டென் மினிட்ஸ்க்கு ஒரு தண்ணி தெளித்து டென் மினிட்ஸ் கழித்து நான் வந்து இதில் வந்து வேக வைக்கிறேன். வேக வச்சுட்டு அதை வந்து நல்லா வேகட்டும். இப்போ வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு தேவை ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சீக்கிரம் நம்ம செஞ்சிடலாம். இது கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து பொரியட்டும். சிம்லேயே வச்சு நல்லா பொரியட்டும். நல்லா ப்ரௌன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா பொரியட்டும் நல்லா. இப்போ வந்து காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா, வெங்காயம், சின்ன வெங்காயம் இல்லை பெரிய வெங்காயம் எதுவும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான உப்புமா இது. இப்போ வந்து இது நல்லா பத்து நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. நமக்கு நல்லா வேகணும் இது. இப்போ வந்து தட்டில் வந்து மாற்றிக்கலாம். கொட்டிட்டு நல்லா ஆறட்டும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு நமக்கு. இப்படி வந்தால் தான் நமக்கு வந்து செரிக்கும் சாப்பிட்றது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உதிரி உதிரியாக ஆகிற மாதிரி நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இந்த சேமியாவை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு தேவைப்பட்டால் பார்த்துட்டு நீங்கள் போட்டுக்கலாம். ஏன்னா அந்த உப்பு பத்தாது நமக்கு. வெங்காயத்துக்கு எல்லாம் போட்டுறதுனால நம்ம வந்து இன்னும் உப்பு தேவைப்படும். நல்லா லைட்டாக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. தூவி விட்டுக்கோங்க. அடி பிடிச்சிச்சின்னா எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் நல்லா மூடி வைங்க. திரும்பி அஞ்சு நிமிஷம் கழித்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் வந்து ரஃப் ஆயிரும். அதனால் நம்ம திரும்பி நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதான் ரெடி ஆயிடுச்சு சுவையான ராகி சேமியா. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.